ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 44. ஆத்மானுபூதௌ தாம் மாயாம் ஜூஹூயாத் சத்யத்ருன்முனிஹி ததோ நிரிஹோ விரமேத் ஸ்வானுபூதி ஆத்மனி ஸ்தித. வெட் பை வெட் மீனிங். ஆத்மா அனுபூதோ தன்னை அறிவதற்கு, தாம் அந்த, மாயாம் பௌதிக வாழ்வெனும் பொய்யகங்காரத்தை, ஜூஹயாத் நிவேதனமாக அர்ப்பணித்துவிட வேண்டும். சத்யத்ருக் உண்மையாகவே பரம உண்மையை உணர்ந்துள்ளவன், முனி இத்தகைய ஒரு விவேகி, தத இந்த தன்னுணர்வின் காரணத்தால், நிரீக பௌதிக ஆசைகள் இல்லாமல், விரமேத் பௌதிக செயல்களிலிருந்து ஒருவன் முழுமையாக விலகிவிட வேண்டும். ஸ்வ அனுபூதி ஆத்மனி தன்னுணர்வில், சித இவ்வாறு நிலை பெற்றவனாய். டிரான்ஸ்லேஷன். பௌதீக வாழ்வு மாயையானது என்பதை கற்றறிந்த ஒருவன் உணர வேண்டும். இது தன்னுணர்வின் மூலமாக மட்டுமே சாத்தியமாகும். நிஜமாகவே உண்மையை கண்டுள்ள தன்னுணர்வு பெற்ற ஒருவன் தன்னுணர்வில் நிலை பெற்றவனாக எல்லா பௌதீக செயல்களிலிருந்தும் விலகிக்கொள்ள வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தேகத்தின் உண்மை நிலையை நன்கு ஆராய்வதன் மூலம் ஆத்மாவானது பஞ்சபூதங்களாலான ஜட உடலிலிருந்து வேறுபட்டது என்ற முடிவிற்கு நிச்சயமாக ஒருவனால் வர முடியும். இவ்வாறாக உடலுக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள வேறுபாட்டை ஒரு அறிவாளியால், ஒரு முனியால் உணர முடியும். தனிப்பட்ட ஜீவாத்மாவை இவ்வாறு உணர்ந்த பிறகு பரமாத்மாவை ஒருவனால் சுலபமாக உணர முடியும். தனிப்பட்ட ஆத்மா பரமாத்மாவிற்கு அடிபணிந்தது என்பதை உணரும் பொழுது ஒருவன் தன்னுணர்வு பெறுகிறான். ஸ்ரீமத் பகவத்கீதையின் 13ஆம் அத்தியாயத்தில் விவரிக்கப்படுவது போல உடலுக்குள் இரு ஆத்மாக்கள் உள்ளன. உடலானது க்ஷேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த உடலுக்குள் இரண்டு க்ஷேத்திரஜர்கள் இருக்கிறார்கள். அதாவது பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் அந்த உடலுக்குள் வாழ்கின்றனர். பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒரே மரத்தில், அதாவது ஜட உலகில் அமர்ந்துள்ள இரு பறவைகளை போன்றவர்கள் ஆவார்கள். ஒரு பறவை, அதாவது மறதியுள்ள தனிப்பட்ட ஆத்மா, மரத்திலுள்ள கனிகளை உண்கிறது. இந்த பறவை தனது செயல்களுக்கு சாட்சியாகவும் தனது நண்பனாகவும் உள்ள மற்றொரு பறவையின் உபதேசங்களை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறது. அந்த மறதியுள்ள பறவை வெவ்வேறு உடல்களில் தனக்கு வழிகாட்டியாக இருக்க முயற்சி செய்து எப்போதும் தன்னுடனேயே இருக்கும் இந்த மேலான பறவையின் தாமரை பாதங்களில் சரணடைகிறது. தியானாவஸ்தித தக்தேன மனசா பஷ்யந்தி யம் யோகின என்று யோக முறையில் கூறப்பட்டிருப்பது போல, உண்மையில் ஒருவன் ஒரு பூரண யோகியாக ஆகும் பொழுது அவனால் தியானத்தின் மூலமாக தனது மேலான நண்பரை கண்டு, அதாவது பகவானைக் கண்டு அவரிடம் சரணடைய முடியும். இதுவே பக்தி யோகத்தின் அல்லது உண்மையான கிருஷ்ண உணர்வு வாழ்வின் ஆரம்பமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 44 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.